ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீடியோ வெறும் நான் ஜஸ்ட்டு educational பர்பஸ்க்காக மட்டும்தான் மேக் பண்ணுறேன். சொல்கிற எந்த ஒரு ஸ்டாக்குமே பை பண்ணுறதுக்கோ இல்லை சேல் பண்ணுறதுக்கோ ரெக்கமெண்டேஷன் இல்லை. ஓகே, இன்றைக்கி என்ன டாபிக் இருக்குது அதை பார்க்கலாம். நான் லாஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்ன தான் டிவிடெண்ட் பர்பஸ்க்காக ஸ்டாக்கை பற்றி சொல்லியிருந்தேன். அந்த ஸ்டாக் டார்கெட்டுமே இப்போ ஹிட் ஆயிடுச்சு. எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்மையாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதிக விஷயம் லேர்ன் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாகவும் இருக்கும். நான் இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக கதெல்லாம் விடலை, எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாக இருக்குது. நீங்களே செக் பண்ணுற மாதிரினாலும் டேரெக்டாகவே செக் பண்ணிக்கலாம். நான் இங்கே லாஸ்ட்டு ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்ன வீடியோ மேக் பண்ணப்போ வீடியோ டைட்டில் பார்த்தீங்கன்னா டிவிடன் தரும் மூணு சூப்பரான stock long time and swing picks அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ டைட்டில் வச்சுருந்தேன். அண்ட் சேம் டைம் இந்த ஸ்டாக்குமே நான் வீடியோ அப்லோட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் மந்த் இருக்குது. அண்ட் டீட்டெயிலாக போய் என்றைக்கு எக்ஸாக்டாக நான் வீடியோ மேக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணது டுவெண்ட்டி எயிட் ஃபெப்ரவரிக்கு தான் இந்த வீடியோவுமே நான் அப்லோட் பண்ணியிருந்தேன். அண்ட் சேம் டைம் இன்றைக்கி டேட்டுமே கிளியராக பார்க்கலாம். ஃபிஃப்டீன்த் ஜூலை ஆகுது. ஆல்ரெடி நம்மளோட டார்கெட்டுமே இங்கே ஹிட் ஆகிட்டு தான் ஸ்டாக் ப்ரைஸும் ஓரளவுக்கு கீழே பாட்டமில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் இங்கே வீடியோ மேக் பண்ணியிருந்தப்ப அப்போ இருந்த ஓல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். அப்போ ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ஜூம் ஜூம் இன் பண்ணிக்கிறேன், நல்லா கிளியராக பார்க்க முடியும். எயிட்டி செவனுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்துச்சு. அண்டு கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா பாவனா சுகர் தான். அண்ட் அதே வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன்ஸ் நான் ரீலோட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக வந்து ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஹண்ட்ரடுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் நம்மளோட டார்கெட் ஹிட் ஆகிட்டு கீழே இப்போ தான் டவுனில் வந்து ஓரளவுக்கு ரேஞ்சில் ட்ரேட் ஆகுது. நான் அகெயின் திரும்பவும் சொல்கிறேன், இங்கே எதுவும் சும்மா ஃபேக்காக தான் உங்ககிட்ட சும்மா அங்கேருந்து எடுத்தேன் இங்கேருந்து எடுத்தேனே எடிட்டிங் பண்ணி சும்மா கதெல்லாம் விடலை. எல்லாமே இங்கே யூடியூப்லேயே அஃபிஷியலாகவே இருக்குது. நீங்களே டேரெக்டாகவே க்ராஸ் செக் பண்ணுற மாதிரினாலும் செக் பண்ணலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தந்திருக்கேன். Full video நீங்கள் அங்கே பாருங்கள், உங்களுக்கு அங்கேருந்துமே அதிக விதமான இன்ஃபர்மேஷன் பார்க்க முடியும். நான் ஓல்டு வீடியோவை இங்கே மேக் பண்ணியிருந்தப்பயே கம்பெனிக்கு ஃபண்டமெண்டல்ஸ் என்ன இருக்குது, அப்புறம் கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் மாடல்ஸ் என்ன, அது எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அண்ட் எஸ்பெஷலாக வந்து டிவிடெண்ட்காக தான் இங்கே ஸ்டாக்கே மேக் பண்ணணும். அதனால் டிவிடெண்டை பற்றிங்க இந்த ஸ்டாக்கை பற்றியும் சொல்லியிருந்தேன். அண்ட் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு four point five seven dividend தந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அதே வந்து இப்போ கரண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து ஒரு three point nine nine percent dividend தந்துருக்காங்க. அண்ட் சேம் டைம் அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தப்பயே ஒரு நியர் அபவுட் வந்து டெக்னிக்கல் சார்ட்ஸ் இருக்குல்ல, அதையுமே நான் இங்கே ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். அண்ட் அது போக உங்களுக்கே நல்லா தெரியும், நான் ஒரு தடவை இங்கே சேட்லாம் ரெடி பண்ணிட்டேன்னா அதை சும்மாலாம் உட்காந்து எடிட் பண்ணிட்டு இருக்க மாட்டேன், அப்படியே செட்டாக தான் இருக்கும். இங்கே இருக்கிற ஓல்டு வீடியோவில் சேட் இருக்குல்ல, அது நல்லா கிளியராக பார்த்துங்க. சேமாக வந்து நம்ம இங்கே ட்ரேடிங் வீடியோ போனாலும் அதே சேம் சேட் தான் இங்கேயுமே பார்க்க முடியும், சேமாக தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் நான் வீடியோவுமே இங்கே மேக் பண்ண டேட்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி எயிட் ஃபெப்ரவரிக்கு நான் வீடியோ மேக் பண்ணியிருந்தேன், அதுவும் இங்கே கிளியராக பார்க்கலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம டார்கெட் ஹிட்டாக வந்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் வந்து இங்கேயுமே ஒரு ஃபோர்த் ஃபோர்த் ஜூனுக்கு தான் நம்ம டார்கெட்டுமே இங்கே ஹிட்டாக இருக்குது. அதனால் நம்ம சேம் வந்து டார்கெட்டுமே இங்கே மீன் மென்ஷன் பண்ணிக்கலாம். AND நம்ம டார்கெட் ப்ரைஸ் ஹிட்டாக வந்து எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து கீழே பாட்டமில் பை பண்ணோம். அட் the same time டார்கெட்டில் சேல் பண்ணிட்டோம். ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடச்சிருக்கு. AND இந்த ரிட்டர்னுமே பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியாக ஒரு ரவுண்ட் ஃபிகராக சொன்னால் ஒரு hundred days hundred days means ஒரு த்ரீ மந்த்க்குள்ளேயே ஒரு மேசிவான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. அது போக இங்கேயுமே ட சேட்டில் இன்னுமே கிளியராக பார்த்தாலும் அதுக்கு மேலேயுமே இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இங்கே நம்ம டார்கெட் ஹை இருந்தாலுமே அதுக்கு மேலேயுமே இங்கே மேலே போயிருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுடைய வெறும் ஜஸ்ட் டார்கெட் வரைக்கும் வச்சா டார்கெட் வரைக்கும் வந்துச்சா அங்கேயே தான் நம்ம ஸ்டாக்கை சேல் பண்ணிவிட்டு ப்ராஃபிட் எடுத்துட்டோமா அவ்வளோ மட்டும் தான் பார்க்கணும். AND அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் அங்கேருந்து கீழே வந்து இப்போ டவுன் ஃபாலில் கீழே வந்து ஓரளவுக்கு இங்கே சைடு வேஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இம்பார்ட்டண்டாக மெயினாக வந்து இந்த ஸ்டாக்கை வந்து ஃபோக்கஸ் பண்ணதுக்கான ரீசனே வந்து இந்த டிவிடெண்ட்காக தான் இந்த ஸ்டாக்கையுமே இங்கே ஃபோக்கஸ் பண்ணிடணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இங்கே டிவிடெண்ட் வந்து கிடச்சிச்சா இந்த டைம் பீரியடுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து நான் சொல்லியிருந்த அந்த டைம் பீரியடுக்குள்ளே அந்த டார்கெட் ஹிட்டான டைம் பீரியடுக்குள்ளே டிவிடெண்ட் கிடைக்கல. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. ஏன்னா சேம் டைம் ப்ராஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் த்ரீ மந்த்க்குள்ளேயே ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் செம்மையான ரிட்டர்ன்ஸும் கிடச்சிருக்கு. அட் சேம் டைம் டிவிடெண்ட் அப்படின்னு பார்த்தாலும் ஒரு அரௌண்ட் வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு டுவெண்ட்டி ஜென் சாரி டுவெண்ட்டி ஜூனுக்கு தான் இங்கேயுமே டிவிடெண்ட் கிடச்சி. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ருபீஸ் ப்ரைஸ் வந்து இங்கே டிவிடெண்ட் கிடச்சிருக்கு. அதனால் டிவிடெண்ட் கிடைக்கலனாலும் அப்படி இல்லை சரி டிவிடெண்ட் பர்பஸ்க்காக தான் பண்ணியிருந்தோம். அப்படி இருந்தாலும் நம்மளுக்கு டிவிடெண்ட் கிடைக்கலனாலும் ஒரு நல்ல மேசிவான ரிட்டர்ன்ஸ் இங்கே கிடச்சிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேசிவான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடைச்சதை கிளியராகவே பார்க்க முடியுது. இந்த ரிட்டர்னுமே சொல்ல போச்சுன்னா ரொம்ப கம்மியான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் இல்லை. அதுவும் வெறும் ஜஸ்ட்டு த்ரீ மந்த்க்குள்ளேயே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே கிடச்சிருக்கு. இதே வந்து நம்ம சிங்கிள் மந்த்தில் ஒரு ஆன் AND ஆவரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு டென் பர்சன்ட்க்கு மேலே ஒரு செம்மையான ரிட்டர்ன்ஸ் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதுவும் எவ்ரி மந்த்தில் டென் பர்சன்ட் ரிட்டர்ன்லாம் கம்மியான ரிட்டர்ன் தான், ரொம்ப ரொம்ப அதிகமான ரிட்டர்ன். இதே ரிட்டர்னை வந்து நம்ம வேறு ஏதாவது ஃபைனான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் இங்கே பார்க்குற மாதிரினா இல்லை பேங்க்காக இருக்கட்டும், இல்லை மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை கோல்டில் கோல்டுலலாம் இவ்வளோ சீக்கிரமாக ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவ்வளோ சீக்கிரமாலாம் இங்கே கோல்டுலாம் ரிட்டர்ன்ஸு இந்த அதர் ஃபைனான்சியல் இன்ஸ்ட்ருமெண்ட்டில் கிடைக்காது. வெறும் ஜஸ்ட் இங்கே ஒன் AND ஒன்லி ஈக்விட்டி இது ஸ்டாக் மார்க்கெட்டில் மட்டும்தான் கிடைக்கும். அதுவும் நம்ம செலக்ட் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்டாக்ஸை செலக்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி மேசிவான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் கம்மியான டைம் பீரியடுக்குள்ளே பார்க்க முடியும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரியே நீங்களுமே எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே என்னுடைய ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் ஸ்விங் ட்ரேடிங்கை பற்றி நான் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே இங்கே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நார்மலாக இங்கே கோர்ஸுக்கு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து டென் தௌசண்ட் தான் சேவ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா அதே வந்து இப்போ ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் வெறும் ஜஸ்ட் இங்கே தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்னு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறேன். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபருமே ரொம்ப அதிகமான டைம் பீரியடுக்கெல்லாம் இருக்காது. வெறும் ஜஸ்ட் லிமிட்டடான டைம் பீரியடுக்கு மட்டும்தான் இங்கே இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட் ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே லைஃப் டைமுக்கு லாஸே இல்லாமல் ப்ராஃபிட்டை மேக் பண்ணுறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். என்னுடைய WhatsApp கம்யூனிட்டி மெம்பர்ஸில் ஜாயின் பண்ண இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்களும் லாஸே இல்லாமல் லைஃப் டைமுக்கு ப்ராஃபிட் மேக் பண்ணலாம். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கணும். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான செம்மையான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலிசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.